Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
கோவை மாவட்டம் பந்தயசாலை பகுதியில் மத்திய அரசு பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வரும் நிலையில் அவர்களுடைய திறமையை வளர்க்க கூடுதல் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இதனிடையே மருதமலை அருகே உள்ள வடவள்ளி பகுதியைச் சேர்ந்த ராஜன் என்பவர் இந்த பள்ளியில் ஓவிய ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் ஓவிய ஆசிரியர் ராஜனிடம் ஏராளமான மாணவிகள் பயிற்சி பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. ராஜன் தன்னுடைய வகுப்பு நேரத்தில் மாணவிகளுக்கு ஓவிய பயிற்சி அளிக்கும் போது அவர்களிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. அது மட்டுமின்றி பள்ளியில் ஓவிய வகுப்பு மற்றும் யோகா வகுப்பு எடுக்கும் போது மாணவிகளை தவறாக தொட்டதாகவும் கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் பாதிக்கப்பட்ட மாணவிகள் பள்ளியின் முதல்வரிடம் புகார் அளித்துள்ளனர். அந்த புகாரை தொடர்ந்து மாணவிகளிடம் பள்ளி நிர்வாகத்தினர் நடத்திய விசாரணையில் ஓவிய ஆசிரியர் ராஜன் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது உறுதி செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் பள்ளி முதல்வர் ஓவிய ஆசிரியர் ராஜன் மீது காந்திபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் ஓவிய ஆசிரியர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். தற்போது நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் பாலியல் வன்முறைகளுக்கு எதிராக பள்ளி கல்லூரிகளில் உள்ள மாணவிகளுக்கு போக்சோ தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அந்த வகையில் கோவை மாநகர போலீசார் மற்றும் குழந்தைகள் நல ஆணையத்தினர் போக்சோ குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதன் மூலம் பாதிக்கப்பட்ட மாணவிகள் காவல்துறையில் புகார் அளித்து வருவதாகவும் கூறப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.